அதாவது கச்சத்தீவை தாரை வார்த்து மீனவர்களுக்கு வஞ்சித்தது திமுகவும் காங்கிரசும். கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததன் விளைவாக தான் இத்தனை மீனவர்கள் சொல்லி மாளாத துயரத்தை அடைந்து கொண்டனர். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி ஒரு சிறந்த நல்லாட்சியாக இந்த உலகத்திற்கு வழிகாட்டுகின்ற ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மக்கள் இன்றைக்கு உலக நாடுகளுக்கெல்லாம் போட்டி போடுகின்ற நாடாக பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது தான் பிரதமருடைய ஒரே கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் மக்களுக்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், குடிநீர் திட்டம், கேஸ் இணைப்பு திட்டம், இப்படி அனைத்து திட்டங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கடந்த நீங்கள் சொன்னீங்க 3 வருஷமாக இங்கே வேலை செய்கிறீங்க. இந்த 3 வருடமாக நீலகிரி பாராளுமன்றத்தில் நாம் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். இங்கு வெற்றியானது நம்மளுடைய நீலகிரியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வெற்றியாக இருக்கிறது. இந்த வெற்றி பிரதமருக்கு நாங்கள் சமர்ப்பிப்போம். இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் இங்கு மாற்றம் வராதா, இந்த ராஜாவை நாங்கள் விரட்டி அடிக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருவாய். ஏன்னா இங்கு மக்கள் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்புகின்ற மக்கள் இந்த இடத்துல ராஜாவை மக்கள் புறக்கணிக்க தயாராகிவிட்டார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது.
நான் ஏற்கனவே தமிழக முதல்வர் வந்து மீனவர் சம்பந்தமாக நிறைய கடிதங்கள் எழுதியிருக்காரு. அப்போல்லாம் எதுவும் இல்லாமல் இப்போ திடீர்னு கச்சத்தீவு எடுக்க காரணம் என்னென்ன?
அதாவது கச்சத்தீவை தாரை வார்த்து மீனவர்களுக்கு வஞ்சித்தது திமுகவும் காங்கிரசும். மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தையும் மிகப்பெரிய பாவத்தையும் செய்தது காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும். அவர்களிடத்துல மீனவ மக்களிடத்துல இந்த பாவம், மீனவ மக்களினுடைய பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சும்மா விடாது. அவர்கள் வந்து செய்த செயல் ஒரு சதி செய்து காங்கிரசும் திமுகவும் ஒரு சதி செய்து கச்சத்தீவை அவர்களுக்கு ஸ்ரீலங்கா கொடுத்ததன் விளைவாக இன்றைக்கு நம்மளுடைய மீனவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். மீனவர்கள் 2014 14 வரலும் 600க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் சுட்டு கொல்லப்பட்டதுக்கு காரணம் திமுகவும் காங்கிரசும். இந்த பாவத்திற்கு அவர்கள் மக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மீனவர்களிடத்தில் 5 மீனவர்களை, அதாவது ஸ்ரீலங்காவில் மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அப்படி உறுதி செய்யப்பட்ட தூக்கு தண்டனை கைதிகளை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஒரு ஃபோன், ராஜபக்சேக்கு ஒரு ஃபோன் தான் பண்ணார். அவ்வளோ வலிமை மிக்க தலைவராக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 5 மீனவர்களை தூக்கு தண்டனையிலிருந்து மீட்டு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பெருமை சேர்த்தவர் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இப்போ பாருங்க, 2014க்கு பிறகு ஒரு மீனவர்கள் மூல அவர்கள் மேலே ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கூட நடைபெறவில்லை. மீனவர்கள் கைது செய்து எல்லை தாண்டி போகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். உடனடியாக அவர்களை மீட்டு கொண்டு வருகிறோம். இதற்கு கூட காரணம் திமுகவும் காங்கிரசும் தான். அவர்கள் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததன் விளைவாக தான் இத்தனை மீனவர்கள் சொல்லி மாளாத துயரத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கச்சத்தீவு ஆர்டிஐங்கிறது வந்து ஒரு மேட்ச் BJP யோட மேட்ச் ஃபிக்ஸிங்னு சொல்லி ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது எப்பயே ஆர்டிஐயில் போட்டிருக்கிறது, அது தகவல்கள் வாங்கியிருக்கிறது, அதில் வந்து சதி செய்து சதியானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சதி இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தோல்வி அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது.
வெளியுறவுத்துறை அமைச்சர், பிரதமர், தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் எல்லாருமே ஒரே நேரத்தில் இந்த கச்சத்தீவு பற்றி பேச காரணம்
அப்படி இல்லைங்க. இதை வந்து பாருங்க, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய சதி செய்து நம்மளுடைய நாட்டினுடைய ஒரு பகுதியை எந்தவித நாடாளுமன்றத்தில் இரு அவையில் கூட எந்தவித மில்லோ மசோதாவோ பாராளுமன்றத்தின் ஒப்புதலோ இல்லாமல் தாரை வார்த்திருக்கிறார்கள். இதில் வந்து ஒரு பெரிய சதியானது நடந்திருக்கிறது. அந்த சதியை இந்த ஆர்டிஐ கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனால தான் நாம் எல்லோரும் இந்த சதியை வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம்.
அந்த பங்களாதேஷுக்கு 10,051 ஏக்கர் வந்து கொடுத்தது வந்து யாருமே பேசல அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி சொல்கிறாங்க.
ஆனால் நாம் ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய மீனவர்களுக்கு இன்றைக்கு அவர்கள் பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள். அதற்கு காங்கிரசும் திராவிட முன்னேற்றங்களும் பகிரங்க மன்னிப்பு கேட்கும். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய 39 வேட்பாளர்களும் வெற்றி பெற்று 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்வோம். அங்கு பாராளுமன்றத்தில் மிக பெரும்பான்மையோடு 400 தொகுதிகளில் பிரதமர் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அங்கு எங்களுடைய தமிழகத்திலிருந்து 39 தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்களும் அங்கு இருப்பார்கள்.
இப்போ நீங்கள் வெற்றி பெற்றோன்னு நீலகிரிக்கு செய்யக்கூடிய ஒரு திட்டம்னு முதல் திட்டமாக எதைய ப்ரியாரிட்டி?
நீலகிரியை பொறுத்தளவுக்கு முதல் பிரியாரிட்டி திட்டமாக நீலகிரியை சர்வதேச டூரிஸ்ட் சென்டராக மாற்ற வேண்டும். இதற்கு முன்னால் இருந்தவர்கள் நீலகிரியை பற்றி ஒரு விஷன் இல்லை, நீலகிரியை பற்றி அவர்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, நீலகிரியை பற்றி அவர்களிடத்தில் ஒரு எந்தவித ஐடியாவும் இல்லை. அதனால தான் நீலகிரி இன்றைக்கும் டெவலப் ஆகாமல் இருக்கிறது. நீலகிரியை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா மையமாக மாற்றுவது எங்களுடைய முரதான மையம். அதே போல் மேட்டுப்பாளையத்திலிருந்து, மேட்டுப்பாளையம் தான் அதனுடைய அடிவாரம். அதனால் மேட்டுப்பாளையத்தை சுற்றி இருக்கிற மேட்டுப்பாளையத்தை சுற்றி ஒரு சர்க்கிள் பைபாஸ் ரோடு அமைப்பது தான் எங்களுடைய பிரதானமாக இருக்கிறது.
அதிமுக திமுக ஓட்டு போட்டு மக்கள் வெறுப்பா இருக்கிறாங்க, அடுத்தது மூன்றாவது கட்சியா எதிர்பார்க்குறாங்கன்னு ஒரு கருத்து வருது.
அதனால தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை இன்றைக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவில் இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எங்கள் தலைவருடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பெற்று இருக்கிறது. எங்களுடைய பிரதமர் அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் செய்த நலத்திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும், அது அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் ஆகட்டும், ஜல்ஜீவன் மிஷன் ஆகட்டும், இலவச அரிசி கொடுக்கறதாகட்டும், இப்படி நான் சொல்லிக்கொண்டே இலவச கேஸ் இணைப்பு திட்டமாகட்டும், மருத்துவ காப்பீடு திட்டமாகட்டும், இப்படி ஏழை எளிய மக்கள் ஒவ்வொரு திட்டத்திலையும் ஒவ்வொரு வீட்டிலையும் பயன்பெற்றிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய தோல்வி, திமுகவுடைய இயலாமை, திமுக அரசாங்கத்திற்கு இருக்கிற கெட்ட பெயர், இந்த திமுக ஊழல் அரசாங்கம் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்புகிற காரணத்தால் தான் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு பெரிய மக்களிடத்தில் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே எங்கள் பிரதமர் இந்த தேசத்தை 2047க்குள்ள வல்லரசு நாடாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி. இந்த நாட்டினுடைய இன்றைக்கு தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலுமே ஹைவேஸ்களால் பிரதமர் அவர்கள் இணைத்திருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் சுமார் 11 லட்சம் கோடி ரூபாய் நிதியானது தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய விமான நிலையங்கள் சேலமாகட்டும், ஈரோடு, இது தஞ்சாவூர் ஆகட்டும், அதே போல் வேலூர் ஆகட்டும், ஒசூர், இதையெல்லாம் பெரிய அளவில் மேம்படுத்த வேண்டும். சாதாரண மனிதனும் கூட விமானத்தில் செல்ல வேண்டும், ரயிலில் போக்குவரத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும். இதெல்லாம் தான் அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்தும் பணியை நம்மளுடைய பிரதமர் அவர் செய்திருக்கிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் நாம் வேகமாக முன்னெடுத்து செல்வோம்.